DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகன் தொடர்பான பல ஆலயங்களை நம்ம தரிசனம் பண்ணுறோம். முருகப்பெருமான் எப்படியெல்லாம் அருளி வருகிறான், தலபுராணங்களை பார்க்குறோம், பல அதிசய நிகழ்வுகளையும் பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த வகையில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ண போகிறது இந்த திருத்தலம் பேர் வில்வாரணி அப்படின்னு பேர். இந்த ஊர் பேர் வில்வாரணி. இதில் நட்சத்திரகிரி அப்படின்னு ஒரு மலை, அந்த மலைக்கு மேலே முருகப்பெருமான் ஆலயம், வில்வாரணி திருத்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வில்வாரணி எங்கே இருக்குது? திருவண்ணாமலை கலசப்பாக்கம், அங்கே இருக்கிற ஊர். கலசப்பாக்கத்திலிருந்து 6 கிலோமீட்டர். போளூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. போளூர்லேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் தொலைவில் வில்வாரணி அப்படிங்கிறது ஒரு திருத்தலம். இந்த வில்வாரணி திருத்தலம் புராணத்தோடு தொடர்புடையது. புராணத்தோடு தொடர்புடையது. இந்த மலையில் முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிறான். இன்னொரு மலை தேவகிரி மலைன்னு ஒரு மலை பக்கத்தில், அந்த மலையிலும் முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிறான். இந்த வில்வாரணி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வில்வாரணி திருத்தலத்தில் முருகப்பெருமான் எப்படி கோவில் கொண்டுள்ளான், எப்படி இந்த திருத்தலத்திற்கு வந்தான் அப்படின்னா, முருகப்பெருமான் நமக்கு தெரியும், ஒரு போர் வீரன்னு தெரியும் இல்லையா? பின்ன சூரனையே போய் அழிக்கிறார் அப்படின்னா ஒரு போர் வீரன் தான். அந்த முருகப்பெருமானுக்கு சகலவிதமான போர் பயிற்சிகளும் பல இடங்களில் அளிக்கப்பட்டன. எல்லா இடத்துலையும் கொடுக்குறாங்க. வாழைப்பந்தல் அப்படிங்கிற ஒரு இடத்திலிருந்து முருகப்பெருமான் பயிற்சியில் ஈடுபடுகிற போது முருகப்பெருமான் எய்த ஒரு வேல், ஒரு அம்பு, ஒரு வில்லில் ஒரு அம்பு பூட்டி அந்த அம்பு பயிற்சியில் ஈடுபடுகிற போது அந்த அம்பு எங்கே போகிறது, அந்த அம்பு எங்கே போகிறது அப்படின்னா பக்கத்தில் பர்வதமலைன்னு ஒரு மலை. நம்ம அத்தனை பேருமே பர்வதமலையை கேள்விப்பட்டிருப்போம். தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இறைத்தன்மையுள்ள மலைகள் அப்படின்னா பர்வதமலை, வெள்ளியங்கிரி, சதுரகிரி இல்லையா, பொதிகை மலை, நிறைய மலைகளை நம்ம சொல்லுவோம். கொல்லிமலை. இந்த மலைகளுக்கு மேலே நம்ம ஏறணும் அப்படின்னா நமக்கு உடல், அங்கே இருக்கிற மூலிகை காற்று நம்ம உடலுக்கு ஆனந்தமாக இருக்கும். அந்த மலைக்கு மேலே போயாச்சுன்னா அங்கே இருக்கிற தெய்வங்களை வணங்குவது ஆனந்தமாக இருக்கும். இதெல்லாம் நமக்கு ஒரு சுகத்தை, ஒரு இன்பத்தை கொடுக்கக்கூடியது. அது போன்ற ஒரு மலை பர்வதமலை. பர்வதமலைக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான இறைவன் மல்லிகார்ஜுனேஸ்வரர் அப்படிங்கிற ஈஸ்வரன் குடிகொண்டிருக்கிறார். திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் இருக்குது.
அந்த பர்வத மலையில் 7 மகரிஷிகள் தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வரிசையாக உட்கார்ந்து தவம் செய்கிறாங்க. இந்த அம்பு இருக்கு பார்த்தீங்களா, வாழைப்பந்தையிலேருந்து முருகப்பெருமான் எய்த அம்பானது அந்த 7 பேருடைய தலையையும் கொய்து விட்டதாம். இது திட்டமிட்டு முருகன் பண்ணலை. பயிற்சியில் ஈடுபடுகிற போது அந்த அம்பானது 7 ரிஷிகளுடைய தலைகளையும் கொய்து விட்டது. நம்ம பார்க்குறோம், இன்றைக்கெல்லாம் பார்க்குறோம் இல்லையா, ஒரு துப்பாக்கி சுடும் பயிற்சி அப்படின்னு ஒரு இடத்துல இருப்பாங்க. சமயத்தில் இந்த துப்பாக்கி குண்டு எங்கான தவறுதலாக போய் யார் மேலேயான விழுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே போல் முருகப்பெருமான் பயிற்சியில் இருக்கிறப்ப இந்த 7 ரிஷிகளுடைய தலையையும் கொய்து விட்டது. தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாமல் செய்தாலும் பாவம் பாவம்தான். நம்ம சொல்கிறோம் இல்லையா, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், எனக்கு என்னை மன்னிச்சுடுங்க, நம்ம எக்ஸ்கியூஸ் கேட்குறோம் இல்லையா. தெரியாமல் செய்தாலும் அதற்கும் தண்டனை உண்டு. அதுபோல் இந்த முருகப்பெருமானுக்கு ஒரு தோஷம். என்ன தோஷம்? பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சுட்டு கொடுத்து. பின்ன 7 பேரை வந்து ஒரு தலையை கொய்தாச்சு அப்படின்னா அது சாதாரணம் இல்லை. அந்த 7 பேரோட தலைகளை கொய்த போது அவர்கள் உடம்பிலிருந்து பெருகிய இரத்தமானது மலையிலிருந்து கீழே வந்து ஒரு ஆறாக ஓடியதாம். அந்த ஆறாக ஓடியது தான் சேயாறு என்று சொல்லப்படும். செக்கச்செவேல்னு ரத்தத்தில் ஓடித்தான். சேய்னா முருகனுக்கும் ஒரு பேருண்டு, சேயோன், சேய்னு சொல்லுவோம். அந்த இரத்தமானது ஓடுகிறதாம். முருகப்பெருமான் அருளால அந்த குருதி ஆறானது நன்னீராக பிற்காலத்தில் மாறியது. அதுதான் செய்யாறு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் செய்யாறுன்னு ஒரு ஊருக்கு பார்த்தீங்களா, இதுதான் அது. சேயாறுங்கிறது செய்யாறாக மாறியது. இந்த நன்னீராக அப்புறம் மாறிச்சு. முருகப்பெருமானுக்கு தோஷம் பிடிச்சதுன்னு சொன்னோம். முருகப்பெருமான் பார்வதி தேவி கிட்ட கேட்கிறார், அம்மா நான் என்ன பண்ணணும், நான் பாபம் பண்ணிட்டேன். நான் போர் பயிற்சியில் இருந்தபோது நான் எய்த ஒரு அம்பானது 7 ரிஷிகளின் தலையை கொய்து விட்டது, ரத்தம் பெருகி ஆறாக ஓடியது, இதற்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்கிற போது பார்வதி தேவி சொல்றாங்க, அந்த சேயாறு சொல்ற பத்திய ரத்தம் பெருகிய ஆற்றின் இரு கரைகளிலையும், இந்த கரையில 7 சிவாலயம், இந்த கரையில 7 சிவாலயம், நீ பிரதிஷ்டை பண்ணி உனது தகப்பனான சிவபெருமானை வணங்கினால் உனது பாவமானது அகன்றுவிடும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன திருத்தலத்தை தரிசனம் பண்ண போறோம்? வில்வாரணி. இப்பத்தான் வில்வாரணி திருத்தலம் வருது. முருகப்பெருமான் இந்த சிவாலயங்களை நிறுவுவதற்காக, இறைவன் திருமேனிகளை பிரதிஷ்டை செய்வதற்காக செய்யாற்றின் வலது கரையில ஒரு மலையின் மீது அமர்ந்தான். அந்த மலைதான் வில்வாரணி நட்சத்திரகிரி என்று சொல்லப்படக்கூடிய மலை.
இடது பக்கத்தில் 7 சிவாலயங்களை நிறுவுவதற்காக தேவகிரி மலை என்கிற மலையின் மீது அமர்ந்தான். வலது கரையில் பார்த்தீங்கன்னா 7 சிவாலயம் கரை கண்டீஸ்வரர் அப்படின்னு பேர். இந்த எல்லா ஈஸ்வரனுக்கும் பேர் கரை கண்டீஸ்வரர்னு பேர். காஞ்சி, கடலாடி, மாம்பாக்கம், மாதிமங்கலம், குருவிமலை என்று சொல்லப்படக்கூடிய 7 திருத்தலங்களில் முருகப்பெருமான் சிவ வடிவங்களை ஸ்தாபனம் செய்து முருகப்பெருமான் வணங்கினான். அதே போல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் இடது பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கைலாசநாதர் அப்படிங்கிற பேரில் 7 திருத்தலங்களை ஸ்தாபித்து முருகப்பெருமான் வணங்கினான். இந்த முருகப்பெருமான் இந்த கோவில்களை ஸ்தாபனம் செய்வதற்காக இந்த வில்வாரணி மலையில தங்கிய முருகப்பெருமான் தான் இன்றைக்கு நமக்கு காட்சி தந்து கொண்டிருக்கிறான். இந்த மலைக்கு பேரு நட்சத்திரகிரின்னு சொன்னேன். இங்க இருக்கிற முருகனுக்கு பேரு சிவசுப்பிரமணியர்னு பேரு. நல்லா கவனிங்க, நம்ம அடிக்கடி இந்த நிகழ்ச்சியில் பார்க்குறோம், சிவன் வேறு முருகன் வேறு அல்ல அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இவை இரண்டும் இணைந்த வடிவம்தான் சிவசுப்பிரமணியர். இந்த சிவசுப்பிரமணியர் அப்படிங்கிற பேரில் தான் முருகப்பெருமான் இந்த மலையிலே காட்சி தந்து கொண்டிருக்கிறார். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரங்கள் சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த நட்சத்திர தேவதைகள் நித்தமும் இந்த ஆலயத்திற்கு வந்து வணங்குகிறார்கள். கார்த்திகை பெண்கள் சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதாவது முருகப்பெருமான வளர்த்தவர்கள் கார்த்திகை பெண்கள். அந்த கார்த்திகை பெண்களும் நித்தமும் இந்த ஆலயத்திற்கு வந்து வணங்குகிறார்கள். நாக தேவதைகள், நாகங்கள் சொல்றோம் இல்லையா, அந்த பாம்புகளும் இந்த ஆலயத்திற்கு நித்தமும் சூட்சுமமாக வந்து வணங்குகின்றன. இந்த கோவிலில் என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த நட்சத்திரங்கள் நம்மெல்லாம் எப்படியுமே இந்த 27 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரம் தான் நம்ம நட்சத்திரம், நம்ம பிறந்த நட்சத்திரம். நம்ம எல்லாருமே இப்போ நம்ம சில கோவிலில் சொல்லுவாங்க, இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த கோவிலுக்கு போகணும், விசாக நட்சத்திரக்காரர்கள் இந்த கோவிலுக்கு போகணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. நம்ம எல்லாரும் எல்லா கோவிலுக்குமே போகலாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த கோவிலுக்கு போனால் கூடுதலாக அருள் கிடைக்கும், அந்த நட்சத்திரத்தில் பிறக்காதவங்க போனால் அருள் குறைச்சலை, அப்படிலாம் கிடையவே கிடையாது. தெய்வத்தை எந்த நாளிலும் வணங்கலாம், எந்த நட்சத்திரக்காரர்களும் வணங்கலாம், யாருமே வணங்கலாம். ஆனாலும் இங்கே என்ன சொல்கிறாங்க, எல்லாருமே இந்த கோவிலுக்கு வந்து இந்த முருகப்பெருமானை வணங்கினா நமக்கு எந்த விதமான உபத்திரவங்களும் தொந்தரவுகளும் இருக்காது என்று சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட அற்புதமான திருத்தலம் இந்த வில்வாரணி திருத்தலம். இந்த கோவிலோட பழமை பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 1200 வருடத்திற்கு மேலே சொல்கிறார்கள். 1200 வருடத்திற்கு மேலே.
இந்த ஆலயத்தில் சிவசுப்பிரமணியர் பார்த்தோம். அதாவது முருகன் வேறு சிவன் வேறு அல்ல என்பதை இன்றைக்கும் நிரூபிக்கக்கூடிய திருத்தலம் அப்படின்னு பார்த்தோம். அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இந்த கோவில் கருவறைக்கு நீங்கள் போனீங்கன்னா, இந்த கோவில் கருவறையை முருகப்பெருமானை நீங்கள் தரிசனம் பண்ண போகிறீங்கன்னா, அந்த முருகப்பெருமான் ஒரு 5 தலை நாகத்திற்கு கீழே காட்சி கொடுப்பார், வள்ளி தெய்வானையோடு. அவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் காணப்படுவார், லிங்க வடிவத்தில் காணப்படுவார். நீங்கள் எந்த ஒரு கோவில்லையும் சிவன் முருகன் அப்படிங்கிறது இருக்கலாம். பாருங்க, முருகப்பெருமான் 5 தலை நாகம், வள்ளி தெய்வானை, கீழே பார்த்தீங்கன்னா சிவபெருமான். இந்த திருவடிவத்தில் பெரும்பாலும் நாம் எந்த ஆலயத்திலும் தரிசனம் செய்ய முடியாது. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான திருக்கோலத்தில் இந்த ஆலயத்தில் தரிசனம் தருகிறார். சரி, இந்த ஆலயத்தில் சிவபெருமான் எப்படி வந்தார்? சிவசக்தி ஐக்கியம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அர்த்தநாரீஸ்வரர். சிவனும் முருகனும் சேர்ந்தது சிவசுப்பிரமணியர் அப்படின்னு சொல்கிறோம். எப்படி இந்த ஆலயத்தில் சிவலிங்கம் காணப்படுகிறது? இந்த சிவலிங்கம் கருவறையில் காணப்படுகிற சிவலிங்கத்தை என்ன சொல்றாங்கன்னா, அதுவும் முருகன் என்று சொல்கிறார்கள். என்னடா அது, சிவலிங்கத்தை சிவனோட சொரூபம்னு சொல்லுவோம், ஈஸ்வரன்னு சொல்லுவோம், பரமேஸ்வரன்னு சொல்லுவோம், அதையும் முருகன்னு சொல்கிறாங்களே அப்படின்னா, இந்த ஆலயத்தில் அப்படித்தான் அந்த முருகப்பெருமான் நமக்கு காட்சி கொடுத்திருக்கார். எப்படி? லிங்க வடிவில் காட்சி கொடுத்திருக்கார். யாருக்கு காட்சி கொடுத்தார்? 2 பேருக்கு காட்சி கொடுத்தார். இந்த ஆலயத்தில் இந்த சிவலிங்கம் எப்படி வந்தது? இந்த சிவலிங்கம் எப்படி கருவறையில் காணப்படுகிறது? இந்த சுயம்பு சிவலிங்கம் எப்போது வந்தது அப்படின்னா, அதற்கு தலபுராணத்தில் ஒரு கதையானது சொல்லப்படுகிறது. எந்த ஒரு கோவிலுடைய தலபுராணத்தை நம்ம படித்தாலுமே அந்த தலபுராணத்தில் சொல்லப்பட்ட செய்தியானது முக்கியம். அந்த ஆலயத்தில் இறைவன் திருமேனி குடிகொண்டதற்கு காரணமே அந்த தலபுராண தகவல்கள் தான் நமக்கு முக்கியம் இல்லையா? ஒரு கோவில் அப்படின்னா இந்த கோவிலுக்கு வரலாறு நிச்சயம் ஒன்று இருக்கணும். யாரோ ஒரு மகரிஷி பிரதிஷ்டை செஞ்சிருக்கலாம், யாரேனும் ஒரு மன்னர் அந்த ஆலயத்தை கட்டியிருக்கலாம். இதெல்லாம் பல நூறு ஆண்டுகள் தாண்டியும் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தாண்டியும் நமக்கு கிடைக்கிறது அப்படின்னா அது முழுக்க முழுக்க கடவுளுடைய அற்புதம். கடவுள் சொல்லாமல் நமக்கு எந்த தகவலும் தெரியாது. நம்ம எப்படி சொல்கிறோம்? இந்த திருத்தலத்தில், வில்வாரணி திருத்தலத்தில் முருகப்பெருமான் மலைக்கு மேலே அமர்ந்து கொண்டு இந்த பக்கம் 7 சிவன் கோவில், இந்த பக்கம் 7 சிவன் கோவில் ஸ்தாபித்தான்னா இதெல்லாம் எப்படி நமக்கு தெரியறது? தலபுராணங்கள். அது போன்ற பல தகவல்களை நம்ம தெரிந்து கொள்ள மிகவும் காரணமாக இருக்கக்கூடியது இந்த செய்திகள் மட்டும்தான். இப்போ இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த வில்வாரணி திருத்தலத்தில் கருவறையில் முருகப்பெருமான் சொன்னேன், கீழே சிவலிங்கம்னு சொன்னேன்.
அந்த சிவலிங்கம் இந்த திருத்தலத்திலே எப்படி குடிகொண்டது அப்படின்னா, இரண்டு அன்பர்கள் காரணம்னு சொன்னேன். ஒரு ஆலய வழிபாட்டிற்கு மிகவும் முக்கியமானவர்கள் பூஜகர்கள், அதாவது அர்ச்சகர்கள் என்று சொல்லப்படுவார்கள். சில ஆலயங்களில் அவர்களை சிவாச்சாரியர்கள் சொல்லுவாங்க, சில ஆலயங்களை அவர்கள் குருக்கள்னு சொல்லுவாங்க, சில கோவில்களை அவரை பட்டர்னு சொல்லுவாங்க. இவரெல்லாம் பூஜகர்கள், அர்ச்சகர்கள் அப்படிங்கிற ஒரு பொதுவான வார்த்தையில் நம்ம சொல்லலாம். இந்த சுயம்பு திருமேனிய, அதாவது சுயம்பு லிங்கமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான முதன் முதலாக முருகப்பெருமான் அருளோடு இதை கண்டுபிடிச்சு இந்த ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்தவர்கள் இரண்டு பூஜகர்கள், அதாவது இரண்டு அர்ச்சகர்கள். தெய்வத்தோடு நம்மையெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடியவர்கள் பூஜகர்கள். ஒரு கோவிலுக்கு போகிறோம், ஒரு அர்ச்சனை பண்ணுறோம், நம்ம பேரை சொல்கிறோம், அங்கே போய் அர்ச்சனை பண்ணுறாருன்னா அந்த கடவுளுக்கும் பக்தனுக்கும் பாலமாக இருக்கக்கூடியவர்கள் அந்த ஆலயத்தினுடைய பூஜகர்கள். அப்பேற்பட்ட பூஜகர்களுக்குத்தான் முருகப்பெருமான் இந்த பேற்றை கொடுத்து, இந்த பாக்கியத்தை கொடுத்து சிவலிங்க சுரூபத்தில் தன்னை பிரதிஷ்டை செய்ய வைத்தார். இதன் தொடர்ச்சியை நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.